Hi friends, welcome to daily life Tamil. சண்டேவும் வெனஸ்டேவும் தொடர்ந்து மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் சண்டே நம்ம மார்க்கெட் வந்து போன வாரம் ஃபுல்லாக எப்படி இருந்தது, இன்னும் வரும் வாரம் நம்ம மார்க்கெட்ல என்னெல்லாம் நடக்க போகுது, நல்ல ஒரே அடிச்சு தள்ளி மார்க்கெட் பாசிட்டிவ்ல தான் போயிட்டு இருக்கு. பட் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் கொஞ்சம் கொஞ்சம் ஏறி அப்படி இப்படின்னு ஒரு 2 டேஸ்ல ஏறி இறங்கினாலும் திருப்பி அது வந்து இறங்கின இடத்துல இருந்து திருப்பி ஏறி போயிடுது. பட் இந்த ஏற்றத்தை தொடர்ந்து அப்படியே தக்க வைக்குமா அப்படின்றதெல்லாம் விவேக் அருவா சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் வந்து இப்போ பாசிட்டிவ் பாசிட்டிவ் அந்த இதுதான் போயிட்டு இருக்கு, நல்ல பாசிட்டிவ்ல தான். பட் என்னன்னா ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ்ல போயிட்டு வந்துருது, ஒரு சின்ன டென்ஷன் கொடுத்து இருந்தாலும் வந்து அது அப்படியே பிளஸ்ல தான் வந்து போயிட்டு இருக்கு.
ம்
இன்னும் வந்து இந்த அப்படியே இது பிளஸ் கண்டினியூ ஆகுமா, தொடர்ந்து போய்கிட்டே இருக்கே?
ம்
நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க இல்லையா, நான் வந்து 20,000 வரணும்ட்டு அதை எதிர்பார்க்கறேன்னு, அந்த மாதிரி நீங்க ஏதாவது இவ்வளோ கம்மியா வரணும்ட்டு ஏதாவது எதிர்பார்த்திருக்கீங்களா எப்படி?
ஒன்று வணக்கம் மேடம் எல்லாருக்கும். இது 20,000 வரணும். 20,000 வந்து பின்னாடி ரொம்ப பின்னாடி போயிடுச்சு. ஓகே, இப்போ 20,000 வந்தால் நிறைய பேர் வந்து ஓடி போயிடுவாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம 24,324ல இருக்கோம். ஓகே, ஸோ 20,000 இன்மெண்ட் வந்து கண்டிப்பாக வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. வராதுன்னு சொல்லல, ஆனால் வரணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. எதுக்குன்னா அது வந்து ஒரு பெரிய கரெக்ஷன். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து 8-9%, 8-9% கூட இல்லை, இன்ஃபேக்ட் 13-14% பற்றி பேசுகிறோம் கரெக்ஷன் அவ்வளோ. ஓகே, ஸோ யாரும் பேனிக் ஆகக்கூடாது, அந்த மாதிரி கரெக்ஷன் பற்றி பேசல. ஸோ 20,000 வராதுன்னு நினைக்கிறேன் நான். ஓகே, போன வாரம் நீங்கள் வந்து இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே இந்த 3 நாள் வந்து மார்க்கெட் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் அப்பில் தான் இருந்தது.
ஓகே.
ஓகே, அண்ட் தேர்ஸ்டே வந்து கொஞ்சம் ஒரு கரெக்ஷன் பார்த்தோம், ப்ராஃபிட் புக்கிங். எதுக்குன்னா இவ்வளோ மேலே போயிட்டு இன்ஃபேக்ட் சென்செக்ஸ் வந்து 80,000 டச் பண்ணியாச்சு நம்ம, ரைட்டா? அதே மாதிரி 24,500 டச் பண்ணோம் ஆல்மோஸ்ட் நிஃப்டியில். ஸோ 80,000 டச் பண்ணி மக்கள் வந்து கொஞ்சம் இன்வெஸ்டர்ஸ் கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பத்திரமா இருப்பாங்க. எதுக்குன்னா இவ்வளோ மேலே போயிருக்கு, இனிமேட் வந்து இந்த லெவல்ஸில் வந்து வாங்கணுமா, எல்லாரும் வந்து காஸ்ட்லியாக இருக்குது காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, ஸோ வாங்கணுமா கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஓகே, போன தேர்ஸ்டே இந்த வாரம் தேர்ஸ்டே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க்கு வந்து நல்லா பண்ணிச்சு. மெயினாக ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க் பற்றி ரொம்ப நிறையவே வாட்டி சொல்லியிருக்கோம், கரெக்டாக? ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேலே போனதுனால இண்டெக்ஸ் வந்து மேலே போயிருந்தது, அது ஒரு சப்போர்ட்டு.
ப்ளஸ் அன்னைக்கு தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஸ்டாக் வந்து நல்லா மேலே போயிட்டு இருந்தது. அதுவும் வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து நல்லா சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தது. ஃப்ரைடே திருப்பி எல்லாரும் எதிர்பார்த்தாங்க ஒரு நல்ல கரெக்ஷன் வரும்னு சொல்லி. ஓகே, ஸோ காலம்பரை கூட இல்லை, மத்தியானம் வரைக்கும் நீங்கள் வந்து சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 500 பாயிண்ட் மைனஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது ஃப்ரைடே கூட. ஸோ தேர்ஸ்டே ஒரு ரெட்டில் க்ளோஸ் ஆகிட்டு ஃப்ரைடே எதுக்குன்னா இதே HDFC bank வந்து ஃப்ரைடே வந்து பெருசாக நெகட்டிவ்ல இருந்தது. எதுக்குன்னா கொஞ்சம் ப்ரோக்கரேஜஸ் ரிப்போர்ட் இன்னும் ரிகவரியில் வந்து டைம் எடுக்கும்னு சொல்லி, ஸோ அதுக்காக ஒரு நெகட்டிவ்னால வந்து HDFC மைனஸில் போகிறதுனால இண்டெக்ஸ் வந்து மைனஸில் இருந்தது. ஆனால் மத்தியானத்துக்கு மேலே வந்து ஒரு சரியான ரிகவரி இண்டெக்ஸில். ஸோ ஆல்மோஸ்ட் 3:30 மணிக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி வந்து க்ரீனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது 3, 3:30க்குள்ளே. ஓகே, ஸோ சூப்பர் ரிகவரி திருப்பி ஃப்ரைடே. ஸோ என்ன சொல்ல வரேன்னா தேர்ஸ்டே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்தது, ஃப்ரைடே கூட ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்தது. அதுக்கப்புறமா வந்து பையிங் வந்திருக்கு. இருந்தாலும் என்ன சொல்ல வரேன்னா மார்க்கெட்டில் வந்து கண்டிப்பாக எல்லா இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் பத்திரமா இருக்காங்க. இண்டெக்ஸ் வைஸ் பர்ஃபார்மன்ஸு பார்த்தீங்கன்னா small cap index, BSE small cap index வந்து ஒரு வாரத்தில் 3.88% மேலே இருக்கு. இப்போது மார்க்கெட்டில் ஒரு வாரம்னா 7 நாள் இல்லை, எல்லாருக்கும் தெரியும், 5 நாள் தான், ரைட்டா? So Monday to Friday. So அந்த 1 வீக் கெயின் வந்து BSE small cap 3.88%, mid cap 2.77%. இப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாரும் வந்து small cap and mid cap காஸ்ட்லின்னு நானும் சொல்லிட்டு இருக்கேன் காஸ்ட்லின்னு. ஆனால் இவ்வளோ பயங்கரமாக இண்டெக்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணிருக்கு. இதே லெவலில் வந்து நல்லா ஹையான பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா capital goods 3.88%. Health care index, நான் எப்பயுமே வந்து ஹெல்த் கேர் இண்டெக்ஸ் வந்து ஹெல்த் கேர் செக்டர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ ஹெல்த் கேர் இண்டெக்ஸ் வந்து 3.06%. இன்னொன்று இருக்குது IPO இண்டெக்ஸ்னு சொல்லி பிஎஸ்சிலே, அது வந்து 5.77%. சரியான ஒரு ரிகவரி. இருக்கிறதுலே சர்ப்ரைசிங், ஓகே, இருக்கிறதுலே சர்ப்ரைசிங் வந்து BSE IT index. ID வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, சில ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, ரைட்டா? ஸோ ஐடி இண்டெக்ஸில் வந்து வீக்லி கெயின் இந்த வாரம் வந்து 4.15%. ஓகே, ஸோ ஒரு சரியான ரிகவரி. எதுக்குன்னா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க இன்ஃபோசிஸ், இந்த விப்ரோ, இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்து ஒரு சூப்பர் ரிகவரி வந்து பார்த்துருக்கோம். ஸோ ஐடி இவ்வளோ வரைக்கும் டல்லாக இருந்த செக்டர் வந்து கொஞ்சம் இந்த வாரம் வந்து ரிகவரி காமிச்சிருக்கு. இன்ஃபேக்ட் நல்லாவே ரிகவரி 4.15% வந்து ஒரு சூப்பரான ரிகவரி. ஓகே, இந்த ரிகவரி வந்து கண்டினியூ ஆகுமா இல்லையா அது வேறு விஷயம் ஐடி இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஆனால் ஏன்னா ரொம்ப அண்டர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு ரிகவரி வந்து கண்டிப்பாக இப்போ காமிச்சிருக்கு.
ஸோ இந்த இவ்வளோ எல்லாமே மேலே போன அப்புறம் அடுத்த கேள்வி எல்லாருக்கும் வந்து மார்க்கெட் கீழே வருமா சார், ப்ராஃபிட் புக் பண்ணுமா? ஓகே
இல்ல, அதை தான் நானும் கேக்குறேன். ஸோ நல்லா வந்து ஏறிட்டு இருக்கேன். நீங்க ஏதாவது எதிர்பார்ப்பு வச்சிருக்கீங்களா? 20,000ன்றதை தாண்டி சரி அதுக்கு முன்னாடி ஏதாவது 22,000 23,000 திருப்பி கீழே போகுமா எப்படி அப்படின்ட்டு?
மேடம், என்ன மைண்ட் என்ன சொல்லுதுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 to 7% correction வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி. ஓகே, இதே நிஃப்டியில் வந்து ஒரு 1000 பாயிண்ட்லேருந்து 1500 பாயிண்ட்டு கீழே வந்தால் ரொம்ப நல்லா ஹெல்த்து, இண்டெக்ஸோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
சென்செக்ஸ் வந்து 80,000லேருந்து ஒரு 75,000 வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் இண்டெக்ஸுக்கு. ஓகே, ஓவரால் மார்க்கெட்டுக்கு. ஆனால் இதே மைண்ட் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இல்லை மார்க்கெட் கீழே வரும்னு சொல்லி, கரெக்டா?
ம்
அப்போ மார்க்கெட் கண்டிப்பாக கீழே வராது.
ஓகே.
எதுக்குன்னா இந்த விஷயம் வந்து நீங்க இன்னைக்கு இல்லை, சென்செக்ஸ் 60,000 கிராஸ் பண்ண அப்புறம் கூட நிறைய பேர் வந்து இன்னும் வெளியே உட்காந்துருக்காங்க மார்க்கெட்ல, கீழே வரும்போது வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லி.
ம்
அது 60, 65, 70, 75 இன்னைக்கு 80ல வந்து இருக்கு. ஸோ யார் யார் வந்து மார்க்கெட் கீழே வந்தால் தான் வாங்குவேன்னு சொல்லி அடம் பிடிச்சி உட்காந்துருந்தாங்களோ, இன்ஃபேக்ட் நான் வந்து பை தான் சொல்லிட்டு இருந்தேன் மார்க்கெட்டில் ஓவரால். ஆனால் யார் யார் வந்து கீழே வந்தால் தான் வாங்குவேன் கேஷை வச்சுட்டு சும்மா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க வந்து இன்னைக்கு கூட வெயிட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப மேலே போயிடுச்சு. அது ஒரு விஷயம். ஓகே, ஸோ எல்லாரும் எதிர்பார்க்கும் போது வந்து மார்க்கெட் டக்குன்னு கீழே விழுமா அவசியமே இல்லை. அது first thing. Second thing, market கீழே வருமா? எனக்கு தெரிஞ்சு இப்போ மார்க்கெட் வந்து பட்ஜெட் எக்ஸ்பெக்டேஷனில் வந்து மேலே போயிட்டுருக்கு. ஓகே, ரெண்டு மூணு விஷயம் மார்க்கெட் வந்து கீழே வராமல் இருக்கிறதுக்கு.
ஓகே
ஒன்று, ஓவரால் எக்கானமி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஜிஎஸ்டி நம்பர்ஸ் இந்த டைம் கொஞ்சம் கீழே வந்தது. இருந்தாலும் இப்போ காமிக்கிற நம்பர்ஸ் வந்து போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கம்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்ல நம்பர்ஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து காமிச்சிட்டு இருக்கு ஜிஎஸ்டி எல்லாமே. ஸோ அது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் என்னென்ன கம்பெனிஸ் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்குன்னு. இன்னொரு விஷயம், ஸ்மால் கேப் மிட் கேப் ஏன் நல்லா பண்ணிட்டு இருக்குன்னா, ஒரு சமயத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்மால் கேப் மிட் கேப் பர்டிகுலராக அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டை வந்து நீங்கள் 100% வந்து நம்ப முடியாது.
ஓகே.
ஓகே, எதுக்குன்னா அவங்க வந்து நிறையா நிறையா வந்து புக்ஸில் வராது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் கூட இருந்தது. ஓகே, ஸோ என்னென்னா 100 ரூபாய் சம்பாரிச்சா மேபி புக்ஸில் 20 ரூபாய் தான் காமிப்பாங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனும் இருந்திருக்கு ஒரு மேபி ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகே, ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து எல்லாமே டைட் பண்ணி பண்ணி இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ஃபைனான்ஷியல் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் எல்லாமே வந்து ரிப்போர்ட்டிங் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணாலும் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, எதுக்குன்னா இப்போ ஜிஎஸ்டி வந்ததுனால எல்லாமே இவே பில்லு எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகுது, ரைட்டா? ஸோ அதுக்காக கம்பெனிஸ் வந்து முதல்ல வந்து 100 ரூபாயில் 80 ரூபா உழைச்சி 20 ரூபா காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இது வந்து ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஓகே, மேபி 20 இப்போ கூட பண்ணுவாங்க. 100% வந்து கரப்ஷன் வேர்ல்டெல்லாம் எந்த நாட்டிலையும் இல்லை. ஓகே, ஸோ கரப்ஷன் இல்லாமல் அந்த மாதிரி க்ளீனாக எதுவுமே இல்லை. ஸோ இந்தியாவில் கூட இருக்கும். ஆனால் என்ன பர்சன்டேஜ் வந்து 80% இருந்ததோ இன்னைக்கு மேபி 60, 70 இல்லைன்னா 80% வந்து புக்ஸில் வருது, எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எல்லா மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸு எல்லா கம்பெனிஸும் வந்து actual profits, actual numbers, actual sales வந்து காமிக்க ஸ்டார்ட் பண்ணதுனால அர்னிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மேலே போயிட்டுருக்கு மார்க்கெட்டில், ஓவரால் லிஸ்டட் கம்பெனிஸில்.
Okay
ஓகே, ஸோ அர்னிங்ஸ் மேலே போகிறனால ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டாக்கும் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. எதுக்குன்னா எல்லா ப்ராஃபிட்டும் வந்து கம்பெனிக்குள்ள காமிச்சிட்டு இருக்காங்க, ரைட்டா? ஸோ அந்த ஒரு பெரிய விஷயம் இது. அதுக்காக வந்து மார்க்கெட் வந்து ரொம்ப கீழே வரமாட்டேங்குது. அண்ட் ஓவரால் மூணாவது விஷயம் வந்து பட்ஜெட் எக்ஸ்பெக்டேஷனில் வந்து மார்க்கெட் போயிட்டுருக்கு. ஸோ பட்ஜெட்டில் வந்து இந்த டைம் வந்து நல்லா பாப்புலிஸ்டாக இருக்குமா? பாப்புலிஸ்டாக வந்து இந்த கவர்மெண்ட் எப்பவுமே கொடுக்கல. ஆனால் பெண்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ரயில்வேஸு, டிஃபென்ஸு அந்த மாதிரி செலவு வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க பட்ஜெட்டில். ஸோ அந்த எதிர்பார்ப்பு வந்து மார்க்கெட்டில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இவங்க வந்து நல்லா இப்போ திருப்பி ஸ்பெண்டிங் வந்து பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா மார்க்கெட் ஸ்ட்ராங்காக இருக்கும். மேபி பட்ஜெட்டுக்கு அப்புறமா வந்து ஒரு கரெக்ஷன் பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து ப்ரீ பட்ஜெட் ரேலி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பட்ஜெட்டுக்கு 2 நாள் முன்னாடி கரெக்ஷன் பார்க்கலாம், இல்லைன்னா பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ண அப்புறம் நம்ம வந்து கரெக்ஷன் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ கரெக்ஷன் சொல்லக்கூடாது, profit booking. Okay, so and எந்த ப்ராஃபிட் புக்கிங் வந்தாலும் இந்த மார்க்கெட்டில் இப்போத்துக்கு எல்லாரும் வந்து பத்திரமா இருக்கணும்.
okay.
எதுக்குன்னா ப்ராஃபிட் புக்கிங் வரும், நான் வெயிட் பண்ணி வாங்குறேன்னு நினைக்கிறதுக்குள்ள மார்க்கெட் ரிகவரி கூட காமிச்சிடும்.
ம்
நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து காசு கையில் வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துருக்காங்க, பல ஆயிரம் பாயிண்ட் ஏறிச்சு அதுக்கப்புறம். ஓகே, ஸோ அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க, எப்போ ஒரு கரெக்ஷன் வருதோ அன்னைக்கு வந்து காசு எடுத்து உள்ள உடனே எங்கள் மாதிரி ஆளுங்க கிட்ட வந்து கால் வரும், சார் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும், என்ன வாங்கலாம். ஓகே, ஸோ மார்க்கெட் ரிகவரியும் அதே அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்க போகுது.
ம்
ஸோ உடனே வந்து பெருசாக கரெக்ஷன் ஏதாவது என்ன சொல்றதுன்னா ஃபண்டமெண்டலி ஏதோ சேஞ்ச் ஆயிடுச்சு, வார் கீர் நடக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் வந்து பெரிய கரெக்ஷன் வந்து நம்ம பார்ப்போம். இப்போத்துக்கு வந்து ஏன்னா ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்த்தோம் பெரிய கரெக்ஷன்.
ம்
ஆனால் அந்த பயம் வந்து இப்போ திருப்பி போயிடுச்சு. எதுக்குன்னா ஸ்டேபிள் கவர்மெண்ட் மாதிரி தான் இருக்குது, எதுவுமே வந்து பெரிய நிறையா பார்ட்டிஸை நம்பி உட்காந்துருக்க அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ 2-3 பார்ட்டி தான் இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து ஸ்டேபிள் கவர்மெண்ட் மாதிரி இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து திருப்பி பாசிட்டிவாக அதை எடுத்துட்டு இருக்கு.
ஓகே சார், இப்போ செக்டார்ஸ் வந்து நீங்க ஆல்ரெடி ஹெல்த் செக்டார்ஸ் வந்து சொன்னீங்க. வேற எந்த செக்டார்ஸ்லாம் இப்போ நம்ம வந்து கவனிக்கிற மாதிரி இருக்கு?
சரி, ஒன்று நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன்ல, ஐடி வந்து இப்போதைக்கு டச் பண்ணக்கூடாது, எதுக்குன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரியாது. ஓகே, ஆனால் போன வாரம் வந்து ஐடி ரொம்ப நல்லா பண்ணிருக்கு. ஸோ வாங்குவோன்னு நான் சொல்ல, இப்போ கூட நான் வந்து ரொம்ப புல்லிஷ் இல்லை, வாங்குவோன்னு சொல்ல ஐடியை. ஆனால் ஐடியை வந்து நீங்கள் இப்போ கொஞ்சம் ட்ராக் பண்ணலாம். ஓகே, எதுக்குன்னா இந்த ரிகவரி வந்து மெயின்டைன் ஆயிடுச்சுன்னா ப்ளஸ்ஸு இப்போ ஜூன் குவார்ட்டர் முடிஞ்சிருக்கு, ரைட்டா? ஸோ ஜூன் குவார்ட்டர் முடிஞ்சதுனால இப்போது எல்லா ஐடி கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வந்து ஒன்று ஒன்றா வெளியே வரும். எனக்கு தெரிஞ்சு மண்டே ஸ்டார்ட் ஆகிடும் ஃபர்ஸ்ட் ரிசல்ட்டு. ஸோ இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து நல்லா பாசிட்டிவ், அவங்களோட கமெண்ட்ரி பாசிட்டிவ் இருந்தால் ஐடியில் வந்து ரிகவரி பார்க்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ அதை அவங்க என்ன சொல்கிறாங்க பேச்சை கேட்டு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். எதுக்குன்னா டெஃபினெட்லி ஒரு அண்டர் பர்ஃபார்மிங் செக்டர் அது. ஸோ மார்க்கெட்டில் வந்து இன்னைக்கு வந்து பயத்தினால யாரும் வந்து சேஃபான ஒரு செக்டரில் போனால் மேபி ஐடி இருக்கலாம். எதுக்கு நான் கீழே ரொம்ப போகாது, மேலே போகணும்னு சொல்லலை நான். ஓகே, ஆனால் டவுன் சைடு வந்து அதில் லிமிட்டெட். எதுக்கு நான் ஆல்ரெடி டவுனில் தான் இருக்காது. ஸோ அந்த மாதிரி செக்டரை எவனுக்கு கான்ட்ராபேட் பண்ணணும்னா நீங்கள் வந்து ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்து கமெண்ட்ரி பார்த்து உங்கள் அட்வைசர் கிட்ட ஹெல்ப் எடுத்துகிட்டு பண்ணலாம். அது ஒரு விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது, HDFC bank எல்லாம் கொஞ்சம் வந்து நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ் வந்தது. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா இப்போ கூட banking and financial services sector வந்து நீங்கள் க்ளோஸாக ட்ராக் பண்ணணும். அது வந்து நான் புல்லிஷ், மற்றவங்க புல்லிஷ் இருக்காங்களோ இல்லையோ, நான் கண்டிப்பாக புல்லிஷ்.
ஓகே. ம்.
எனக்கு சான்ஸ் எப்போ எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து நான் பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் இண்டெக்ஸ்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்லேயோ வந்து கண்டிப்பாக முதலீடு செய்வேன்.
Okay sir. So என்னென்ன
எதுக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஆல்மோஸ்ட் 20% வந்து ஒரு வருஷத்தில் பார்க்கலாமா? எனக்கு தெரிஞ்சு ஐடி இது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார். ஸோ என்னென்ன செக்டார்ஸ் பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லிட்டீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு வியூவர்ஸும் வந்து முதலீடு பண்ணலாமான்றத அவங்களோட அட்வைசர்கிட்ட கேட்டுட்டு கூட முதலீடு பண்ணலாம். ஓகே சார். ஸோ மார்க்கெட்டில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம இன்னும் பட்ஜெட் எதிர்பார்ப்புக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து அது வந்துச்சுன்னா எந்தெந்த துறைக்கு என்னென்ன மாதிரி பங்குச்சந்தைக்கு பாசிட்டிவ் வைப்லாம் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.